நேற்றைய அசர் தொழுகை ஏதோ ஒரு விடயத்தில் கழிந்து விட்டது. நேற்றைய மகரிப் தொழுகை ஏதோ ஒரு பராக்கோடு கலைந்து விட்டது. இஷா தொழுகை யாரை சந்திப்பதிலே கலந்து விட்டது. இப்படித்தான் என்னுடைய இரவுகள் என்னுடைய வீட்டு தொலைக்காட்சியில் இருந்த நாடகங்களையும் சினிமாக்களையும் பார்த்ததாக என்னுடைய இரவுகள் எல்லாம் கழிந்து கொண்டிருந்தன. என்னுடைய கையடக்க தொலைபேசியில் அல்லாஹ் ஹராமாக்கிய ஆபாசங்களை பார்த்ததாக என்னுடைய இரவுகள் கடந்தன. இப்பொழுது நான் மலக்குல் மௌத்தை சந்திக்க போகிறேனே, என்னுடைய கையடக்க தொலைபேசியர் ஒருவர் தனிமையில் எடுத்து பார்த்தால் அல்லாஹ் ஹராமாக்கிய பாடல்களும் சினிமாக்களும் நிறைந்திருக்கிற காட்சியை அந்த மனிதர் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற நிலையில் தான் நான் மலக்குல் மௌத்தை சந்திக்க போகிறேன். இப்பொழுது இப்படி மனைவியுடைய பாசத்தை கூட என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. எனக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்த என்னுடைய தாய் தந்தை என்னை பெற்றெடுப்பதற்காய் பாடுபட்டு என்னை ஆளாக்குவதற்காய் பாடுபட்டவர்களுடைய அன்பை கூட என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. இவ்வாறு இருக்கிற வேளையில் தான் நான் மலக்குல் மௌத்தை சந்திக்கப் போகிறேன். என்னை பாடுபட்டு பெற்ற என்னுடைய தாய் தந்தைகள், என்னுடைய பெற்றோர்கள் அரை மணி நேரம் கூட இந்த 24 மணி நேரத்திற்குள் நான் அவர்களுக்காய் செலவழிக்கவில்லையே, நான் அவர்களை பார்க்கவில்லையே. எனக்கு டைம் இருந்தும் கூட அரை மணி நேரம் கூட என்னுடைய தாய் தந்தையோடு நான் தொலைபேசியில் கூட பேசவில்லையே என்று 24 மணி நேரத்திற்குள் நான் சிந்திக்கிறேன். இப்பொழுது நான் மலக்குல் மௌத்தை சந்திக்கிற வேளையில் இருக்கிறேன்.